மார்கழி மாதத்தின் முதல் நாளையொட்டி காஞ்சிபுரம் எஸ்.வி.என். பிள்ளை தெருவைச் சேர்ந்த பள்ளி மாணவ, மாணவியர்கள் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடி வீதி உலா மேற்கொண்டனர். 4 வயதிலிருந்து பள்ளி இறுதி வகுப்பு வரை உள்ள இளம் பக்தர்கள் அதிகாலை 5 மணிக்கு தங்களது தூக்கத்தை தியாகம் செய்து பக்தி பாசுரங்களுடன் முக்கிய வீதிகள் வழியாக அருள்மிகு கச்சபேஸ்வரர் திருக்கோவில் சென்றனர். இந்த பழக்கம் 70 ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்கிறது. மாணவர்கள் செருப்பு அணியாமல் மேல் சட்டையினை திறந்து நெற்றியில் திருமண் பூசி நெஞ்சில் சந்தனம் மணக்க வைத்து 4 முழ வேட்டி மட்டும் அணிந்து பக்தி பயணத்தில் ஈடுபடுகிறார்கள். இது அவர்களுக்கு பக்தியுடன் கூடுதல் ஆரோக்கியமும் ஞாபக சக்தியும் படிப்பில் கவனம் அதிகரித்து தேர்வில் சிறந்த மதிப்பெண்களைப் பெற உதவுகிறது. மார்கழி மாத பூஜைகள் மற்றும் வீதி பஜனைகள் பல கோயில்களில் தொடங்கியுள்ள நிலையில் சிறுவர்கள், பெரியவர்கள் திருப்பாவை பாடி வீதிகளில் வலம் வந்தனர்.